அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு பக்கா மாஸ் கட்சியின் தலைவர் அண்ணன் விஜய்க்கு சில கேள்விகள். எதனால இது அப்படின்னா, இப்ப ஈரோட்ல அண்ணன் வந்து விஜய் அண்ணன் வந்து ஒரு பேசியிருந்தாங்க, மக்களை சந்திச்சு. அரசியல் எதிரி யார் அப்படின்னு கேக்குறாங்க, உடனே மக்கள்லாம் கத்துறாங்க. கொள்கை எதிரி யார் அப்படின்னு சொல்றாங்க, உடனே மக்கள்லாம் கத்துறாங்க. இப்ப இதுல எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, கொள்கை எதிரி யார் அப்படின்னு நீங்க மக்களை கேக்குறீங்க, மக்கள் என்ன கேக்குறாங்கன்னா, விஜய் அண்ணா உங்க கட்சியின் கொள்கை என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப முழுமையா நான் வந்து அந்த பேச்சை வந்து கவனிச்சேன். அதுல நிறைய முரண்கள், நிறைய தவறான தகவல்கள், நிறைய தவறான செயல்பாடுகளும் இருந்துச்சு. அப்ப ஒரு நல்ல ஒரு அரசியல் கட்சியை நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானன் தம்பியாக அதை வந்து சுட்டி காட்டணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேன். அதை தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். இப்ப முதல்ல நீங்க வந்து என்ன சொல்றீங்கன்னா, மஞ்சள், ஈரோடு வந்து மஞ்சளுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இது வந்து நம்ம வந்து மஞ்சளுக்காகவே இது பண்ண ஊர் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா மஞ்சள் அப்படின்றது மங்களகரமான ஒன்னா வந்து தமிழர்கள் கருதல. மஞ்சளை வந்து தமிழர்கள் உபயோகப்படுத்தினது ஒரு கிருமி நாசினி. அதுதான் வந்து மஞ்சளுக்கான முதல் முதல் அவங்க வந்து பயன்படுத்துறது. இதை வந்து எப்படி சொல்றாரு அப்படின்னா, பெரியாழ்வார் வந்து பாசுரத்துல எப்படி பாடுறாருன்னா, நோக்கிய யசோதை நுணுக்கிய மஞ்சளால் அப்படின்னு பெரியாழ்வார் வந்து பாசுரத்துல பாடுறாங்க. அப்ப கிருஷ்ணனை பத்தி பாக்குறப்ப அவங்க பெண்கள் வந்து மஞ்சளை தேய்ச்சிக்கிறதா அதெல்லாம் அவர் வந்து குறிப்பிடுறாரு. மிக முக்கியமாகவே வந்து இந்த விராலி மலை அப்படின்னு நம்ம சொல்றோம்ல விஜயன, அது பேர் விராலி மலை அப்படின்னு சொல்லும்போது விரலி மலை தான். அந்த ரா வந்து பெரிய ரா, அந்த பெரிய ரா போட்டு எதுக்காக அந்த பெரிய ரா போடுறோம் அப்படின்னா, மஞ்சள் வந்து பெண்கள் முகத்துல தேய்ச்சி குளிப்பாங்க. அந்த பெண்கள் வந்து விராலி பெண்கள் அப்படின்னு சொல்றது அவங்க பயன்படுத்துறதுனால அது விராலி மலை அப்படின்னு மாறுனுச்சு. அதுதான் இப்ப பேரளவுல அது மாறி இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா மஞ்சளுக்கு பின்னாடி ஒரு வரலாறு ஒண்ணு நம்மளுக்கு இருக்கு. அந்த வரலாறை சரியா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பேசணும் அப்படின்றதான் என்னுடைய ஒரு கருத்தா, முதல் கருத்தா நான் வைக்கிறேன். இப்ப ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா, நீங்க வந்து கேக்குறீங்க, எதுக்கு எடுத்தாலும் நீங்க என்ன கேக்குறீங்க அப்படின்னா, பெரியார் அவர் வந்து ஒரு கடப்பாறை, அந்த கடப்பாறையை கொண்டுதான் நான் வந்து உடைக்க போறேன் அப்படின்ற. பெரியார் அப்படின்றது ஒரு கடப்பாறை இல்லைன்னா அது ஒரு குத்தூசி. அந்த குத்தூசியை வந்து இவங்க ஊதி பெருசாக்கி ஒரு பிம்பமா கடப்பாறையை மாத்தி வச்சிருக்காங்க. அந்த குத்தூசி, அந்த எப்படி வந்து ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பங்கள் ஒரு சின்ன ஒரு குத்தூசி வச்சு உடைச்சா உடைஞ்சிருமோ, அந்த மாதிரி ஒரு குத்தூசி தான் பெரியார் அப்படின்றது. அந்த ஈவேரா வந்து தமிழர்களுக்கான வழிகாட்டி கிடையாது. ஏன்னா முதல்ல தமிழர்கள் வந்து ஒழுக்கத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்த ஒரு கூட்டம். ஒழுக்கம் விருப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்னு வள்ளுவர் பெருமகனார் சொல்றாரு. அப்ப ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி கற்பு சமம் அப்படின்னு சொன்ன பாரதி தான் உண்மையான கடப்பாறையை தவிர பெரியார் வந்து கடப்பாறை கிடையாது. ஏன்னா அந்த ஈவேரா வந்து என்ன பண்ணிருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். சிறு வயதுல பெண்கள், அதாவது சில தவறான இடங்கள்ல போயிட்டு அங்க கணக்கு எழுதியிருக்காரு, அதுல மூலமா காசு சம்பாரிச்சிருக்காரு. அப்படிதான் அவர் காசு சம்பாரிச்சது. ரொம்ப நுட்பமா பாக்கணும்னா பெரியார் வந்து ஒரு ஈவேரா வந்து ஒரு பெரிய கருமி.
கஞ்ச பிசினரி, காசை யாருக்கும் கொடுக்க மாட்டாரு. யார் வீட்டுக்கு போனாலும் காசை வாங்குவாரு. தனக்கு எடைக்கு எடை காசு வைக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு எல்லாரையும் வற்புறுத்தி பணத்தை வாங்கினவர் தான் ஈவேரா. அதை வைத்துதான் அவர் வந்து ட்ரஸ்ட் உருவாக்குனாரு. மணியம்மைய ஐயா ஈவேரா அவர்கள் எதனால திருமணம் செஞ்சுக்கிட்டார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாலே, தனது சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும், தனக்கு அப்புறம் தன்னுடைய சொத்துக்களை வந்து அவன் மணியம்மையை அவங்கள்ட்ட கொடுக்கணும் அப்படின்றதுனாலதான் அவர் திருமணம் செஞ்சிருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா சொத்தே இல்லாதவன், காசுக்கு ஆசைப்படாதவன், தன் வாழ்க்கையில காசு சம்பாதிக்கணும்னு நினைக்காதவன் அரசியலுக்கு வர்றது அப்படின்றது நல்லது. ஆனா ஈவேரா அவர்கள் எல்லா இடங்களிலுமே சொத்து வாங்கணும், காசு வாங்கணும், மக்கள் கிட்ட காசு வாங்கி ட்ரஸ்ட் அமைக்கணும் அப்படின்னு நினைச்சு அதை தான் அவர் பண்ணாரு. அதனாலதான் அவர் மணியம்மை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இப்ப எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, என்னன்னா ஈவேரா வந்து மணியம்மையை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு, சொத்து வந்து ஈவேரா மணியம்மை கிட்ட போச்சு. ஆனா ரொம்ப நாளா எனக்கு புரியாத கேள்வி என்னன்னா, இந்த மணியம்மை கிட்ட இந்த சொத்து எப்படி மானமிகு ஆசிரியர் கி வீரமணி கிட்ட போனுச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்ச விஜயன்னா நீங்க அவர்கிட்ட கேட்டு சொல்லலாம். இப்ப எதுக்கு எடுத்தாலும் சமூக நீதி சமூக நீதி, ஈவேராவோட சமூக நீதி அப்படின்னு நீங்க சொல்றீங்க. எனக்கு என்ன கேள்வினா விஜய் என்ன, ஈவேராக்கு முதல்ல எங்க சமூக நீதி இருக்கு? ஏன்னா தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு ஜாதி பெருமை பேசுவோன் எவனுமே வந்து எனக்கு தெரிஞ்சு சமூக நீதியை மக்களுக்கு செஞ்சதே கிடையாது. இப்ப ஈவேராவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஆண்ட பெருமை பேசுறாரு. இங்கு வந்து சேர சோழ பாண்டியர்கள் நாயக்கர்கள் நாங்களாம் ஆட்சி செஞ்சிருக்கோம், நாயக்கர்கள் எங்களோட இது வந்து இது விஜயநகரத்துல இருந்து வந்தவங்க, நாங்க எங்களோட சின்னங்கள் வந்து மதுரையில இருக்கு, இதெல்லாம் இருக்கு அப்படின்னு ஆண்ட பெருமை பேசியவர் ஈவேரா. அப்ப ஆண்ட பெருமை பேசிய ஈவேரா எப்படி சமூக நீதியை வாங்கி கொடுத்திருப்பார் அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வி ஒன்று வருமா? ஏன்னா எனக்கு ஜாதிய உணர்வு இருக்கு அப்படின்னா ஜாதிய உணர்வு உள்ளவன் எப்படி மற்ற ஜாதிகளுக்கும் மற்ற சமூகங்களுக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அதனாலதான் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நாயக்கமார்கள் நாமம் சாத்தப்பட்டார்களா அப்படின்னு கோயம்புத்தூர்ல பேசியிருக்காரு. நாயக்கமார்களுக்கு நாமம் சாத்தினா என்ன, இல்ல நாயக்கமார்களுக்கு விபூதி திருநீர் போட்டா என்ன, இவருக்கு என்ன வந்துச்சு, எதற்காக நாயக்கமார்கள் நாமம் சாத்தப்பட்டார்களா அப்படின்னு அவர் பேசுறாரு. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா நுட்பமா பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஜாதிய உணர்வு இருந்துச்சு. அதனாலதான் கடைசி வரைக்கும் ஜிடி நாயுடுவே அவர் வந்து ரொம்ப நெருங்கிய நட்பா ஜிடி நாயுடுவே பழகி எல்லாம் பண்ணாரு. ஜிடி நாயுடு தான் மணியம்மைக்கும் ஈவேராக்கும் திருமணம் செஞ்சு வச்சதே. அப்ப இப்ப என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னோட நண்பர்கள், நெருங்கிய நண்பர்கள் யாரும் என் சமூகத்தை சேர்ந்தவர்கள் கிடையாது. ஏன்னா எனக்கு ஜாதிய உணர்வு அதிகம் கிடையாது. ஆனா ஈவேராக்கு ஜாதிய உணர்வு ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அதனாலதான் ஜிடி நாயுடுவே அவர் பழகினார். அப்ப நாயக்கமார்கள் நாமம் சாத்தப்பட்டார்களா, நாங்க ஆண்ட பரம்பரையை சேர்ந்தவர்கள் அப்படின்னு எல்லாம் ஜாதிய உணர்வோடு இருக்கிற அந்த ஈவேரா வந்து எப்படி வந்து சமூக நீதியை பற்றி பேசுகின்றார் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்றது எனக்கு புரியல. அப்ப ஈவேரா அப்படின்றது ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம். அந்த பிம்பத்தை வந்து ஐயா ஸ்டாலின் வந்து சரியா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப நீங்களும் போய் ஐயா ஸ்டாலினுக்கு போட்டியா நானும் ஈவேராவை கொண்டு போறேன்னா மக்கள் உங்களை வந்து திமுகவின் ஒரு அங்கமா தான் பார்ப்பாங்களே தவிர உங்களை வந்து திமுகக்கு எதிராக மக்கள் பார்க்க மாட்டாங்க. அதுதான் உண்மையான கருத்து. இப்ப இன்னும் சொல்றீங்க ஈவேரா வந்து பயங்கரமான ஆளு, அவர் இல்லைன்னா 100 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இப்படி இருந்தார் அப்படின்னு. உங்களுக்கு வரலாறு தெரியாதது எவ்வளவு பெரிய சிக்கல் பாருங்க.
நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்றேன் விஜயனா, இதை நீங்க நல்லா நல்லா உள்வாங்கிங்க. அதாவது எங்களுக்கு தமிழர்களுக்கு பார்ப்பனர்கள் இப்ப வேணும், இப்ப இல்ல எப்பயுமே வேணும். பார்ப்பனர்களுக்கும் தமிழர்கள் தேவைப்படுறாங்க. ஆனா அவங்க அதை சரியா உள்வாங்கலன்னு நினைக்கிறேன் பார்ப்பனர்கள். நான் வேணா ஒண்ணு பண்றேன் விஜயனா, உங்ககிட்டயே ஒரு கேள்வி, ஒரு காணொலி ஒண்ணு உருவாக்குறேன். இந்த காணொலியில இன்னொரு காணொலி ஒண்ணு உருவாக்குறேன். அந்த காணொலியில பார்ப்பனர்களுக்கு ஏன் தமிழர்கள் தேவை, தமிழர்களுக்கு ஏன் பார்ப்பனர்கள் தேவை? ஏன்னா பார்ப்பனர் அப்படின்றது தமிழ் சமூகம் ஒண்ணுதான். ஆனா அதை இப்ப பிரிஞ்சு அவங்க வேற ஏதோ ஒரு சமூகம் மாதிரி நடத்தப்படுறாங்க. அவர்களுக்கு தமிழர்கள் ஏன் தேவை, தமிழர்களுக்கு ஏன் பார்ப்பனர்கள் தேவைன்னு ஒரு காணொலி போறோம். உங்ககிட்டயே அந்த கேள்விகளை வைக்கிறேன். உலகத்துல எனக்கு தெரிஞ்சு ஏன் இது நடக்குது அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் உள்வாங்க ஆரம்பிச்சனாலே நம்மளுக்கு நிறைய விடை தெரிய ஆரம்பிக்கும். அந்த காணொலி அதனாலதான் உருவாக்க போறோம். உங்களுக்கு தான், உங்ககிட்ட தான் கேள்வி கேட்க போறோம். அந்த காணொலியை நீங்க பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் விஜய் என்ன, நீங்க இந்த ஈவேரா வேணுமா வேண்டாமா அப்படின்றத நீங்களே முடிவு செஞ்சீங்க. அப்ப பாத்தீங்க அப்படின்னா திமுகவும் ஈவேராவை தூக்கி கொண்டாடுது. ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, நான் திராவிடன், ஈவேரா தான் எங்களுக்கு கொள்கை வழிகாட்டி அப்படின்னு. நீங்களும் எங்களுக்கு ஈவேரா தான் கொள்கை வழிகாட்டின்றீங்க. ஆனா சீமான் அண்ணன் மட்டும் தனித்து நின்று எங்களுக்கு பாட்டன் பாரதி தான் வேணும், பாரதி அப்படின்னு அந்த கடப்பாறையை கொண்டு நான் திராவிடத்தை உடைக்கிறேன்னு சொல்றாங்க. அப்ப மக்கள் எப்படி பார்ப்பாங்க? இந்த மூன்று கட்சிகள் திமுக, அதிமுக, தவெக, இது எல்லாமே ஒரே குட்டையில் உரிய மட்டைகள். நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியம் பேசுகின்ற அண்ணன் சீமான் மட்டும்தான் தனித்து இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல எனக்கு என்ன புரியலன்னா, உலகத்திலேயே ஒரு இனம் நல்லா வாழ்ந்த ஒரு இனத்தை வீழ்த்திட்டு யாரு வீழ்த்தியவர்களோ அவர் தான் உனக்கு முன்னோடி அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடக்கும். இது எப்படி இருக்குன்னா, ஆங்கிலேயர்கள் இங்க வந்தாங்க இல்லையா, இந்தியாவுக்கு வராங்க. இந்தியாவுக்கு வந்து இந்தியாவை அடிமைப்படுத்திட்டாங்க. அடிமைப்படுத்திட்டு லார்ட் மவுண்ட் பேட்டனோட சிலைகளை எல்லா இடங்கள்லயும் வச்சு மவுண்ட் பேட்டன் இல்லைன்னா இந்தியா இல்ல அப்படின்னு எப்படி சொன்னா இருக்குமோ அதே மாதிரிதான் நாயக்கர்கள் இங்க வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் தமிழனுக்கு அறிவு வந்துச்சு அப்படின்னு இந்த ஈவே ராமசாமி நாயக்கரோட சிலைகளை தமிழ்நாடு முழுக்க வச்சுட்டு நீங்க எல்லாம் சொல்றீங்க. அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, தமிழனுக்கு அறிவு கிடையாது, தமிழனுக்கு சுயமரியாதை கிடையாது, தமிழனுக்கு பகுத்தறிவு கிடையாது, தமிழர்கள் பெண்களை சரியா நடத்தல, தமிழ்நாட்டுல சமூக நீதி அதுக்கு முன்னாடி இல்ல அப்படின்னு எங்களை ஆட்சி செய்து அடிமைப்படுத்திய ஒருத்தரை வச்சு நீங்க சொல்றீங்கன்னா உங்களுக்கு எதுக்கு தமிழர்கள் வாக்கு போடணும் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு ஒண்ணு வருதுன்னு. ஆனா விஜய் அண்ணா, எனக்கு என்ன சிக்கல்னா, நான் அந்த முழுசா அந்த பேச்சை கேட்டதை வச்சு சொல்றேன். ஒரு தலைவன் என்பவன் தன் மனதில் இருக்கணும். அதாவது எல்லா கேள்விகளும் மனதுல இருந்து அது வாய் மூலமாக அது வரும், சரிங்களா? இப்ப நான் எதுக்கு நான் ஒரு சான்று கொடுக்குறேன்னு, இப்ப மஞ்சக்குப்பம் மைதானம் கடலூர்ல இருந்துச்சு. 2016 தேர்தல்ல 234 வேட்பாளர்களையும் சீமான் அண்ணன் அறிமுகம் செஞ்சாங்க. அந்த தேர்தல்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த அறிமுக கூட்டத்துல சீமான் அண்ணன் 3.5 மணி நேரம் பேசியிருந்தாங்க. அந்த 3.5 மணி நேரத்துல சீமான் அண்ணன் ஒரு சொட்டு நீர் கூட அருந்தல. ஆனா அவங்க வந்து மனதுல என்ன இருக்கோ அது அப்படியே வரிசையா வருது. ஒவ்வொரு சிக்கல் ஒவ்வொரு சிக்கலுக்கான தீர்வுகளும் வருது. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, நண்பா நண்பிகள் அப்படி இப்படின்னு சொல்றீங்க. ஆனா அதை ஒரு தாள்ல எழுதி வச்சு படிக்கிறீங்க. இப்ப இந்த தாள் பரபரக்குது, நீங்க உடனே இப்படி கையால வச்சு அதை அழுத்திட்டு திரும்ப அடுத்த பக்கத்தை திரும்பி திரும்பி படிக்கிறீங்க. இப்ப எனக்கு என்ன சிக்கல்னா, இப்ப தொட்டபெட்ட ரோடு மேல முட்டை பரோட்டா தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா அப்படின்னு எழுதி இருந்துச்சுன்னா அதை கூட நீங்க வந்து தொட்டபெட்ட ரோடு மேல அப்படின்னு இப்படி வீராவசனமா பேசி பெண்கள் கிட்ட பேசி நண்பா நண்பிகள் என்ன சொல்றீங்க அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு வருது. ஏன்னா ஸ்கிரிப்டட், அதாவது எழுதி கொடுத்து படிக்கிறவர் என்னைக்குமே தலைவனா இருக்க முடியாது. தன் மனதில் இருக்கிற இந்த நாட்டில் உள்ள பிரச்சனைகளை 3.5 மணி நேரம் ஒருத்தர் நின்று பேசுறாருன்னா அவரு தான் தலைவரா இருக்க முடியுமே, நீங்க தலைவரா இருக்க முடியாது. ரொம்ப முக்கியமா, ரொம்ப முக்கியமா விஜயன்னா உங்ககிட்ட ஒரு மிக மிக தவறான ஒரு தலைமை குணம் என்ன இருக்கு? அது தலைமை குணமே கிடையாது, ஒரு குணம் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா, மக்களுக்கு என்ன பிரச்சனாலும் விஜய் வந்து நிப்ப அப்படின்னு நீங்க சொன்னீங்க, சரியா? எனக்கு என்ன புரியல அப்படின்னா, நீங்க எல்லாத்துக்கும் வந்து நான் வந்து நிப்ப நிப்ப நிப்பன்னு வெறும் வாய் வார்த்தையாலதான் சொல்றீங்களே தவிர செயல் எதுவும் காட்டுறது இல்ல. சொல்லுக்கு முன் செயல் அப்படின்னு சொல்லுவாங்க விஜய் அண்ணன். இப்ப 41 பேர் கரூர்ல மரணம் அடைஞ்சாங்க, குழந்தைகள் உட்பட மரணம் அடைஞ்சாங்க. ஒரு தலைவனை நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா அந்த மக்கள் கிட்ட போய் நின்று துக்கம் விசாரிச்சிருக்கணும். அதுதான் ஒரு தலைமை பண்பு அப்படின்றது. நீங்க சொல்றது என்ன, மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா விஜய் வந்து நிப்பான். இறப்பை விட உலகத்தில் மிகப்பெரிய சிக்கலோ ஒரு பிரச்சனையோ மக்களுக்கு இருக்காது. அப்படி இருக்கிறப்ப நீங்க சும்மா வீட்டுக்குள்ளார உட்காந்துக்கிட்டு 41 நாட்கள் கழித்து அந்த மக்களை உங்க வீட்டுக்கு வர சொல்லி பாக்குறீங்கன்னா தலைமை குணம் உங்ககிட்ட எங்க இருக்கு? அப்ப சும்மா வாய் வார்த்தை, போலியான வாய் வார்த்தைகள். உங்ககிட்ட ஒரு உண்மையே இல்லைன்னு விஜயனா, உங்ககிட்ட ஒரு உண்மையே இல்லை. நீங்க பேசுறதெல்லாம் செய்யறதெல்லாம் சிந்தனை எல்லாம் போலியாவே இருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா உங்க சொல்லும் உங்கள் செயலும் வேறுபடுத்தி காட்டுகின்றது. நீங்க சொல்றது ஒன்னா இருக்கு, நீங்க ஆனா செய்யறது ஒன்னா இருக்கு. அப்படி இருக்கிறவர் ஒரு நல்ல தலைவனா இருக்க முடியாது. கருணாநிதி மாதிரியே நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லா விஷயத்தையும். என்னடா அப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஒருவேளை நீங்க அந்த சிக்கல்ல போயிட்டு அந்த மக்கள் இறந்தோன்னு போய் நின்னுருந்தீங்கன்னா நானே சொல்லியிருப்பேன், போய் விஜய் அண்ணன் போய் பார்த்தாங்களா, ஏன்டா இதை வந்து இப்படி பேசுறீங்க அப்படின்ட்டு. ஆனா விஜய் அண்ணன், நீங்க தமிழர்களை நல்லா உள்வாங்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு குணம் உண்டு. அது என்ன தெரியுமா? பிடிக்குதோ பிடிக்கலையோ, அவனுக்கு நம்ம எதிரா இருக்கிறோமோ இல்லையோ, ஆனா அவங்க யாராச்சும் வீட்டுல இறந்துட்டாங்கன்னா உடனே துக்க வீட்டுக்கு தான் முதல்ல போய் விசாரிப்பாங்க. இது தமிழர்களோட குணம். இப்ப சமீபத்துல என் மனதில பாதித்த ஒரு விடயம் என்ன அப்படின்னா, ஐயா கவுண்டமணி அண்ணன் இருக்காங்க. கவுண்டமணி ஐயாவோட மனைவி இறந்துட்டாங்க. மனைவி இறந்தப்ப ஒரு இடத்துல வாழ்வாங்கு வாழ்ந்தவர் அந்த அந்த ஐயா கவுண்டமணி ஐயா. கவுண்டமணி ஐயா இல்லாம படங்களே வராது. ஆனா அந்த இறப்பு இடத்துல நீங்க போய் பாத்தீங்கன்னா சீமான் அண்ணன் மட்டும்தான் போயிருந்தாங்க. நான் அன்னைக்கே கேட்டேன், என்னண்ணா நீங்க மட்டும் போயிருந்தீங்க, வேற யாருமே இல்லை என்ன அப்படின்னு. தெரியலடா, நான் மட்டும்தான் போயிருந்தேன், அதனால அப்புறம் அங்கேயே இருந்தேன்னா யாருமே வரல தம்பி, என்னன்னு தெரியல அப்படின்னா எனக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. ஏன்னா தமிழர்கள் நம்மளோட வேர்கள்ல இருந்து ரொம்ப தள்ளி போறோமோ அப்படின்னு எனக்கு மனசுல படுது. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப அடிப்படைனா, இப்போ கிராமத்துக்கு போறீங்க, ஒருத்தவங்க வீட்டுல இறந்துட்டாங்கன்னா அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க சமைக்காதீங்க, நாங்க சமைச்சு கொடுக்குறோம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு குணம், அந்த மாதிரி ஒரு இயல்பு கொண்டு தமிழ்நாடு. ஆனா இப்ப கவுண்டமணி அண்ணனோட மனைவி இறக்காங்க, யாருமே போய் பார்க்கல. உங்களை பாக்குறதுக்காக வந்தவங்க மக்கள் இறந்திருக்காங்க, நீங்க பார்க்காம அவங்க 41 நாட்கள் கழிச்சு வர சொல்றீங்க. வந்துட்டு இப்ப மேடையில வந்து உங்கள் விஜய் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா வர அப்படின்றீங்க. இதுல எனக்கு இன்னொரு கேள்வி ஒண்ணு இருக்குன்னா அது என்ன தெரியுமா? அதாவது ரொம்ப நுட்பமா பாத்தீங்கன்னா, நீங்க வந்து திமுக வந்து தீய சக்தின்றீங்க. ஆமா, அவனுங்க தீய சக்தி தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. திமுக கொள்ளையடிக்குதுன்றீங்க. ஆமா, அவங்க கொள்ளையடிக்கிறாங்க. ஆனா எனக்கு என்ன கேள்வினா, ஆதவ் காரு இருக்கார்ல உங்க கட்சியில, அவரை வச்சுக்கிட்டு கொள்ளையடிக்கிறத பத்தி நீங்க எப்படி பேசலாம்? எப்படி பேசலாம்? அவரே சொல்றாரு, நாளைக்கு ஊழல் லஞ்சம் நீங்களே பண்ணீங்க அப்படின்றாரு. முதல்ல ஆதவ் காரு என்ன தொழில் பண்ணி இவ்வளவு காசு சம்பாரிச்சாரு? எதுக்காக ஒரு கட்சியோட இரண்டாம் கட்ட தலைவரை இத்தனை ஊடகங்கள் போய் நேர்காணல் செய்து? அப்ப பாத்தீங்கன்னா திமுக என்ன பண்ணுதோ அதை நீங்க ஆட்சிக்கு வராமலே பண்றீங்க. ஆதவ் காரும் அதை பண்றாரு. அப்ப திமுக கொள்ளையடிக்குது, நீங்க என்ன சொல்றீங்க? ஆட்சி அதிகாரத்துல இருக்கணுங்க, அவங்க 50 வருஷமா அதான் பண்றாங்க. நான் அவங்களை குறை சொல்ல மாட்டேன். ஆனா ஆட்சிக்கே வராம திமுக வந்து தீய சக்தி, திமுக கொள்ளையடிக்குதுன்னு கொள்ளையடிச்ச பணத்தை வச்சுட்டு ஆதவ் காரு பக்கத்துல வச்சு நீங்க எப்படி நான் பேச முடியும்? இதெல்லாம் மக்கள் கிட்ட அடிப்படை கேள்விகள் வரும்ல. என்னப்பா திமுக பண்றதே அப்படியே பண்றாரு, இவர் என்னமோ ஒழுங்கு மாதிரி பேசுறாரு. மக்கள் கேட்பாங்க, உங்களை மக்கள் உங்களை கேட்பாங்க. இப்ப இவ்வளவு செலவாகுது, இதுக்கெல்லாம் எங்க இருந்து காசு வருது, இதெல்லாம் யார் கொடுக்குறா, எப்படி ஆதவ் வந்து எல்லா ஊடகத்திலையும் வந்து பேட்டி நேர்காணல் எடுக்கிறாங்க? அப்ப காசு கொடுத்து தானே இதெல்லாம் வருது. அப்ப மக்கள் கேட்பாங்களே, திமுக மாதிரியே தாவைக்காவும் இருக்கு, இவங்க ரெண்டு பேருக்கு என்ன வேறுபாடு அப்படின்ட்டு. நான் சொல்றேன் என்ன வேறுபாடு, திமுக ஆபத்தான கட்சி, ஆனா அவர்களை விட மிகவும் ஆபத்தான கட்சி நீங்க. ஏன்னா நீங்க ஒரு கல்ட் கட்சி, நீங்க ஒரு கட்சி கிடையாது, ஒரு கல்ட். ஒரு கல்ட் வந்து எதையுமே சிந்திக்காது. நீங்க ஆடுறாமான ஆடும், ஓடுறாமான ஓடும், அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா எல்லாத்தையும் பேசிட்டு ஒரு பஞ்ச் டைலாக் மாதிரி பேசுறீங்க. எனக்கு தெரியல, ஒருவேளை உங்களை திரைப்படத்துல அதிகமா பார்த்ததுனால நீங்க பேசுறது கூட எனக்கு வசனம் மாதிரி இருக்கா அப்படின்ட்டு. ஆனா நீங்க பேசுறது எல்லாமே எனக்கு வசனமா தெரியுது. நீங்க பேசுற நண்பா, நண்பிகள், அக்கா, தங்கை எல்லாம் சொல்றீங்க. ஆனா அவங்க வீட்டுல யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா ஓடி போய் பனையூர்ல பதுங்கிக்கிறீங்க. 41 நாட்கள் கழிச்சு அவங்கள வர சொல்றீங்க. உலகத்துல இந்த மாதிரி ஒரு அநியாயம் எங்கேயாச்சும் நீங்க பாத்திருக்கீங்களா? சொல்லுங்க. உலகத்துல எங்கேயாச்சும் ஒரு அநியாயம் நீங்க இப்படி பாத்திருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு தெரியுது இதெல்லாம் தவறுன்னு. ஆனா மேடையில ஏறி பேசுறப்ப இப்படி பேசுறீங்க. சரிண்ணா, இன்னொரு கேள்வி ஒண்ணு நான் வைக்கிறேன். நீங்க சமூக நீதினு சொல்றீங்க. உங்க கட்சியில சமூக நீதி எங்கன்னு இருக்கு? உங்க கட்சியில நீங்க பாருங்க, இவரு விஸ்வகர்மா, உங்க புசி ஆனந்த், அவர் வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர். உங்களோட வியூக வகுப்பாளர் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர். ஆதவகர் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர். அருண்ராஜ் ஐயா வந்து கவுண்டர் அப்படின்னு சொல்றாங்க, கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவங்க. ஐயா செங்கோட்டையன் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவங்க. எனக்கு என்ன கேள்வினா, மற்ற சமூகங்கள் மிக முக்கியமாக பறையர்களோ இல்ல தேவேந்திர குல வேளாளர்களோ உங்க கட்சியில எங்க இருக்காங்க? இப்ப இந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையர்களுக்கும் 5% ஒதுக்கீடு தரணும் அப்படின்னு சீமான் சொல்றாங்க. அருந்ததியர் உள் ஒதுக்கீடு சீமான் எதிர்க்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? அப்ப சமூக நீதி அப்படின்னு நீங்க வெறும் வாய் வார்த்தையில மட்டும் சொல்றீங்களே தவிர இதை எதற்கெல்லாம் நீங்க கருத்தே சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்ப தலைவன் என்பவன் எப்படி இருக்கணும்னா, இங்க 3% உள் ஒதுக்கீடு கொடுச்சுன்னா 5% தேவேந்திரருக்கும் பறையர்களுக்கும் உயர்த்தி கொடுப்பேன்னு தான் சொல்றோம் தான் தலைவனே தவிர சும்மா சமூக நீதி வாயால சொல்லக்கூடாது. அதை தான் நீங்களும் பண்றீங்க.
இப்ப இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்துகிட்டே இருக்கு, வந்துகிட்டே இருக்கு. மஞ்சளை பத்தி பேசுறீங்க, மஞ்சள் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள்ன்றீங்க, என்ன பண்ண போறீங்க? ஏதாச்சும் காமிச்சிங்களா? மஞ்சள்னா என்ன பண்ணணும்னு தெரியுமா? அமெரிக்காவுக்கு எப்படி ஏற்றுமதி பண்ணணும்னு தெரியுமா? கர்க்யூமின் எக்ஸ்ட்ராக்ட் பண்றது, மஞ்சள்ல இருந்து பிரிச்சு அதை மருந்தா மாத்தி அதை வந்து மிளகோட சேர்த்து எப்படி ஏற்றுமதி செல்லணும்னு தெரியுமா? மஞ்சளை வந்து மருந்தா பயன்படுத்தலாம், மஞ்சளை வந்து அழகு சாதன பொருட்களா பயன்படுத்தலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் எப்படி நம்ம வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ண போறோம்னு தெரியுமா? அப்ப இதை பத்தி எல்லாம் பேசாம சும்மா தாள உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி தலைவனாக முடியும்? வெறும் திரை கவர்ச்சியை மட்டும் வச்சுக்கிட்டு நாளைக்கு காசு யாரையோ ஒருத்தர் கொண்டு வந்து கொடுக்குற ஆதவக்காரு இங்க இருந்து கொள்ளையடிச்ச பணத்தைனா இந்த மாதிரி எல்லாருமே பண்ணலாமே விஜயன். அப்ப உங்களுக்கு திமுக என்னென்ன வேறுபாடு? அப்ப உங்களுக்கு எதுவுமே தெரியல, சும்மா ஸ்கிரிப்டடா வந்து நின்னுகிட்டு மேடையில பேசிட்டு போறீங்க உங்கள் திரை கவர்ச்சியை வச்சு. இதையெல்லாம் தாண்டின ரொம்ப வருத்தமான ஒரு நிகழ்வு என்னன்னா, ஐயா செங்கோட்டையன் வந்து உங்ககிட்ட செங்கோலை கொடுத்தாங்க, எனக்கு ஒரு சிக்கலும் கிடையாது, சரி மகிழ்ச்சி, செங்கோட்டையன் அண்ணன் வந்து செங்கோல் கொடுத்தது. ஆனா அந்த செங்கோல் கொடுக்குறப்ப திருவெம்பாவை பாடணும். திருவெம்பாவைனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இல்ல தேவாரம் திருவாசகம்னா என்னன்னு தெரியுமா? அப்ப உங்கள் விஜய் உங்கள் விஜய் வாரான்னு செங்கோல் கொடுக்குறப்ப பாடுறீங்க. இது எப்படி தமிழர் மரபுல வரும்? இது எப்படி தமிழ்நாட்டிற்கான அரசியலா இருக்கும் அப்படின்ற கடைசி கேள்வியா முடிச்சுட்டு அடுத்த காணொலியில உங்ககிட்ட நான் நிறைய கேள்விகள் கேட்கணும். அந்த காணொலி என்ன தெரியுமா? பார்ப்பனர்கள் எதற்கு தமிழர்களுக்கு தேவை, தமிழர்கள் எதற்கு பார்ப்பனர்களுக்கு தேவை அப்படின்ற காணொலியில உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.